நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நாளை சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எங்கு பார்க்கலாம், நாளை நிகழ்கின்ற இந்த சூரிய கிரகணமானது எங்கு நிகழ்கிறது, நிகழக்கூடிய நேரம் என்ன, இந்திய நேரப்படி எப்பொழுது நிகழ்கிறது, இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியுமா, மற்ற பகுதிகளில் சூரிய கிரகணம் தெரியக்கூடிய நாடுகள் என்ன, எந்தெந்த பகுதிகளில் இது தெரியும், குறிப்பாக சூரிய கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம், முடியக்கூடிய நேரம், இதற்கான பரிகாரங்கள் எதுவும் உள்ளதா, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். இந்த வருடத்தின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் நிகழ உள்ளது. நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி சூரிய கிரகணம் வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகாலய அமாவாசை தினத்தில் நிகழ்கிறது. கன்னிராசியில் நிகழும் இந்த சூரிய கிரகணம் மேச ராசியினரின் ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மொத்தம் நான்கு கிரகணங்கள் நிகழும் என்று ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இரண்டு சூரிய கிரகணமும் இரண்டு சந்திர கிரகணமும் நிகழும். அந்த வகையில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணமும் இரண்டு சந்திர கிரகணமும் நிகழ்ந்து முடிந்துவிட்டன. கடைசியாக இந்த மாதத்தின் ஏழாம் தேதிதான் முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்து இரத்த கலரில் நிலவு தென்பட்டது. இதை பலரும் வெறுங்கண்களாகவே பார்த்து மகிழ்ந்தனர். அந்த வகையில் அதைத் தொடர்ந்து தற்போது செப்டம்பர் மாதத்திலேயே அடுத்த ஒரு கிரகணம் நிகழ உள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அடுத்த சூரிய கிரகணம் மற்றும் இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த வருடத்தின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழும். இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகையும் தொடங்குகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரை நீடிக்கும். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியுமா? செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டாவது சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாகும். மேலும் இது இரவில் ஏற்படுவதால் இந்தியாவில் இது தெரியாது. அதாவது நாளை இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழவுள்ள சூரிய கிரகணமானது இந்தியாவில் தெரியாது. இரவு நேரத்தில் இந்த சிறவு இரவு இந்தியாவின் நேரப்படி இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தென்படாது, தெரியாது. அதேபோல் மற்ற எங்கு இந்த சூரிய கிரகணம் தெரியும், எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும்? இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், பாலினீசியா, நோர்போக் தீவு, கிரைஸ்ட் கிறைஸ்ட்சர்ச், வெலிங்டன் மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளில் தெரியும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணம் வந்து நாளை இருக்கு நாங்கள் நிகழ்கின்ற சூரிய கிரகணமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் ஆகும். இந்த சூரிய கிரகணம் வந்து இரவு நேரப்படி இந்திய நேரப்படி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று இருபத்தி மூணு வரை வரை நீடிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து இரவு நேரத்தில் இந்த சூ சூரிய கிரகணம் தென்படுவதால் இந்தியாவில் தெரியாது. அதேபோல் வந்து இந்தியாவில் தெரியாது என்பதால் எந்த ஒரு சூத காலமும் இல்லை. அதாவது என்ன வகையான வழிமுறைகள், அதாவது கத்திகள், கத்தி கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சில வகையான வழிமுறைகள் வந்து உணவு கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டும். எந்த ஒரு நிபந்தனையும் வழி வழிமுறைகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேணும், இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.